வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நான் தான் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து இந்த பதிவு உங்களுக்கு போட்டுட்ருக்கேன். நேற்றுக்கு வந்து கிரக மாளிகா யோகம்னா அப்படின்னு நம்ம என்ன பார்த்தோம் பார்த்தோம் இன்றைக்கி வந்து இந்த லா அப்படின்னு போட்டிருந்தா அதுக்கு பேர் கிரக மாளி லக்ன மாளிகா யோகம். லாவுக்கு போட்டு அதான் ஒன்றாவது வீடு, அதுலேருந்து ரைட் டைரெக்ஷனில் வரிசையாக இருந்தால் எண்ணிட்டு வரணும். ரெண்டாவது வீட்டில் வந்து அங்கே இருந்து ஒம்பது பிளானட் வரிசையாக இருந்தால் தன மாளிகா யோகம். தனம்னா என்ன? வருமானம், குடும்பத்தில் சந்தோஷம், எக்கனாமிக்கலாக ப்ராப்ளம் இருக்காது. செக் பண்ணி பாருங்கள் ஹாரோஸ்கோப்பை. ஸோ மூணாவது வீட்டிலேருந்து வரிசையாக ஒம்பது பிளானட் இருந்தது அப்படின்னு வைங்க, அதுக்கு பேர் என்ன? தைரிய மாளிகா யோகம். மூணாவது வீட்டில் வந்து அப்படி இருந்தது அப்படின்னா தைரியமாக எந்த பிரச்சனை இருந்தாலும் ஃபேஸ் பண்ணுவார். உடன் பிறந்த சகோதரர்கள் நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. ஷார்ட் டிஸ்டன்ஸ் ட்ராவலிங்கில் பிஸ்னஸ் பண்ணாருன்னா நல்லாயிருக்கும். நாலாவது வீட்டிலேருந்து ஒம்பது பிளானட்ஸ் வரிசையாக இருந்ததுன்னா அதுக்கு பேர் என்ன அப்படின்னா வந்து சுபம் மாளிகா யோகம். வண்டி, வாகனம், சுகங்கள், வீடு கட்டி வாடகைக்கு விடுறது, இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கும். அஞ்சாவது வீட்டிலேருந்து ஒம்பது பிளானட்ஸும் வரிசையாக இருந்தது அப்படின்னா அதுக்கு பேர் வந்துன்னா பூர்வ புண்ணியத்தை குறிக்கும். பூர்வ புண்ணிய மாளிகா யோகம் அதுக்கு பேர் புண்ணிய மாளிகா யோகம். முன்னோருடைய ஆசீர்வாதம் இருக்கும். இந்த அந்த லாட்டரி டிக்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு, இதெல்லாம் நீங்கள் வந்து நல்ல புத்திசாலியான குழந்தைகள், குழந்தைகள்னால் ஒரு அன்பு ஆதரவு எல்லாமே கிடைக்கும். ஆறாவது வீட்டிலேருந்து பிளானட்ஸ் பூரா வரிசையாக இருந்தால் சத்ரு மாளிகா யோகம். வம்பு, வழக்கு, கடன், நல்ல வேலையெல்லாம் கிடைக்கும். வம்பு, வழக்கு, கடன், எதிரிகள்லாம் நிறைய இருப்பாங்க. ஏழாவது வீட்டில் இருந்ததுன்னா களத்திர மாளிகா யோகம். ஏழாவது வீட்டிலேருந்து ஒம்பது பிளானட்ஸ் வந்து தொடர்ந்து இருந்ததுன்னா களத்திர மாளிகா யோகம். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குடும்ப வாழ்க்கை சிறப்பாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். எட்டாவது வீட்டிலேருந்து அதிகமான அந்த ஒம்பது பிளானட்ஸும் எட்டாவது வீட்டிலேருந்து தொடர்ச்சியாக இருந்ததுன்னா விபத்து மாளிகா யோகம். விபத்து நடக்கும், நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும். ஒன்பதாவது வீடு புண்ணிய மாளிகா யோகம், சாரி பாக்கிய மாளிகா யோகம். ஒன்பதாவது வீடுங்கிறது பாக்கியஸ்தானம். எல்லா விதமான சிலருக்கு வந்து எல்லாமே இருக்கும், என்ஜாய் பண்ண முடியாது. இவங்களுக்கு அப்படி கிடையாது. நிறைய பங்களா கட்டி வச்சுருப்பாங்க, அந்த பங்களாவில் இருக்கவே முடியாது, ஃப்ளைட்டில் சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. இந்த ஒன்பதாவது வீட்டிலேருந்து ஒம்பது பிளானட்டும் வரிசையாக அமைஞ்சது அப்படின்னா எந்த பாக்ஸும் கேப் இல்லாமல் அமையணும். அமைஞ்சதுன்னா பாக்கிய மாளிகா மாளிகா யோகம். எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அவங்களுக்கு இருக்கும்.
பத்தாவது வீட்டில் இருந்தால் தொழில் ம தொழில் ஸ்தானம்ல தொழில் மாளிகா யோகம், தொழில் நல்லா நடக்கும். பதினொன்றாவது வீட்டில் இந்த பிளானிங்லாம் நல்லா இருக்கும். பதினொன்றாவது வீட்டில் இருந்து அந்த ஒம்பது பிளானட் வரிசையாக இருந்தால் லாப மாளிகா யோகம். பிஸ்னஸ் பண்ணால் நல்லா ப்ராஃபிட் கிடைக்கும். இந்த மூத்தவங்க அந்த பாவகத்துக்கு உண்டான கேரக்டரிஸ்டிக் எல்லாமே மூத்தவர் வந்து சப்போர்ட்டிவாக இருப்பார், மூத்தவர் நல்ல நிலைமையில் இருப்பார், ஃப்ரெண்ட்ஸ் நிறைய சப்போர்ட்டிவாக இருப்பாங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. பிஸ்னஸ் பண்ணால் நல்ல லாபம் கிடைக்கும். பன்னெண்டாவது வீட்டிலேருந்து அந்த பிளானட்ஸ் வந்து கண்டினியூஸாக ஒம்பது பாக்ஸ் இருந்தால் விரய மாளிகா யோகம். விரயம்னா என்ன? லாஸ். இந்த கிரக மாளிகா யோகத்தினால நஷ்டம் லாபம் எல்லாமே இருக்கும். யோகம் அப்படின்னாவே எல்லாமே வந்து நஷ்டத்தையும் கொடுக்கும், லாபத்தையும் கொடுக்கும். அந்த வீடு கொஞ்சம் விரயமானா கூட இரவு நல்ல இந்த பன்னெண்டாவது வீட்டில் வந்து பேட் பிளானட்ஸ் இருந்ததுன்னா நிம்மதியான தூக்கம் இருக்காது, தாம்பத்தியத்தில் பிரச்சனையாக இருக்கும். இதில் அந்த இந்த மாளிகா யோகத்தில் பார்த்தீங்கன்னா விரயம் ஏற்பட்டால் கூட நான் இரவு நேரங்கள் நிம்மதியான தூக்கம் இருக்கும், கணவன் மனைவி தாம்பத்தியம் நல்லா இருக்கும். இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து கிடைக்கும். இதுதான் வந்து கிரக மாளிகா யோகம். ஒன்று பாருங்க, பன்னெண்டாவது வீட்டில் வந்து அதிக ஸ்ட்ராங்காக இருந்து அப்படின்னா எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்கும். பன்னெண்டாவது வீடு வந்து பலகீனமாக இருந்தாங்கன்னா எல்லாமே வந்து பலகீனமாயிரும். பன்னிரெண்டாவது வீட்டில் வந்து இரவு நேரத்தில் நல்லா தூக்கம் இருக்காதுன்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா? இரவு நேரத்தில் தூக்கம் இல்லைன்னா பகல் நேரத்தில் நல்லா தூங்குவான்னு அர்த்தம். சரிங்களா? அஸ்ட்ராலஜியை பொறுத்தவரை விதி விதி விலக்கு எல்லாமே இருக்குது. சரிங்களா? சில நேரத்தில் விதிகள் பொருந்தி வரும், சில நேரத்தில் விதிகள் பொருந்தி வராது. இதெல்லாம் அனுசரித்து நம்ம வந்து வந்தவங்களுடைய முதல்ல ஏஜையும் நம்ம கால்குலேட் பண்ணணும். பத்து வயசில் குழந்தைய கூட்டிகிட்டு வந்தால் எதுக்கு கூப்பிட்டு வர்றாங்க, இருபது வயசில் எதுக்கு கூப்பிட்டு வர்றாங்க, முப்பத்தஞ்சு வயசு வந்தால் எப்படி எதுக்காக வர்றாங்க, அறுபது வயசில் வந்தால் எதுக்காக வருவாங்க, ஹெல்த்து, பசங்க சப்போர்ட் பண்ணுவாங்களா, லைஃப் நல்லா இருக்குமா அப்படிங்கிற கேள்விகளுக்கு வருவாங்க. இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து நம்ம யூகித்து நம்ம நம்ம சொந்த அறிவையும் பட்டறிவையும் பயன்படுத்தி பலன் சொன்னோம்னா கஸ்டமருக்கு வந்து ஒரு ஹாப்பியாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து இந்த பதிவு பதிவு.